ஞானம் பாடலாசிரியர் தி. சோ. வேணுகோபாலன். இவர் கோடை வயல் என்னும் கவிதை தொகுப்பை படைத்தருளியுள்ளார். அதிலுள்ள ஞானம் என்னும் கவிதை பகுதி நமக்கு பாடப்பகுதியாக வந்துள்ளது. இவர் திருவையாற்றில் பிறந்தவர். இவர் மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். இவர் எடுத்த பாடப்பகுதி எந்திரவியல். எழுத்துக்கால புது கவிஞர்களில் இவரும் ஒருவர். மீட்சி விண்ணப்பம் என்ற மற்றொரு கவிதை தொகுப்பையும் இவர் வெளியிட்டுள்ளார். உலகம் நிலைத்திருப்பதற்கு காரணம் இயக்கமே என்றும், இயங்குதலன்றி இவ்வுலகம் இல்லை. கடல் அலைகளைப் போல பணிகளும் ஓய்வதில்லை. அலைகள் ஓய்ந்திடில் கடலும் இல்லை. இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு உயிரினமும் அவற்றிற்குரிய பணியினை செய்கின்றன. அவ்வாறு செய்யும் பணியானது அறம் சார்ந்தே இருத்தல் வேண்டும் என்பது இவரின் கருத்து. சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்றடைக்கும், தெருப்புழுதி வந்தொட்டும், கறையான் மண் வீடு கட்டும், அன்று துடைத்தேன் சாயம் அடித்தேன் புது கொக்கி பொருத்தினேன். காலக்கழுதை கட்டெறும்பான இன்றும் கையிலே வாளி தண்ணீர் சாயக் குவளை கந்தைத் துணி கட்டைத் தூரிகை. அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை. சாளரத்தின் கதவுகள் சட்டம். சாளரம் என்றால் ஜன்னல். எவற்றால் ஆனது? சட்டத்தால், அதாவது மரப்பலகையால் செய்யப்பட்டது தான் இந்த கதவுகள். கதவை மூடுனா என்னாகும்? வீட்டுக்குள்ளே காற்று வராது, காற்றை அடைக்கும். தெருவில் உள்ள புழுதியெல்லாம் இந்த கதவுல, இந்த ஜன்னலோட கதவுகளில் வந்து ஒட்டும். இந்த மரப்பகுதியில் தான் என்ன செய்யும்? கரையான்லாம் வீடு கட்டும். அன்னைக்கு தான் துடைத்தேன், அன்னைக்கு தான் நான் சாயம் அடித்தேன், அன்னைக்கு தான் நான் புது கொக்கி பொருத்தினேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. காலக்கழுதை கட்டெறும்பான இன்றும். காலம் போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நான் என்ன செய்கிறேன், கையிலே வாளி தண்ணீர், சாய குவளை இல்லை வாளி தண்ணியை எடுத்துக்கிட்டு கந்தை துணி, வீட்டில் கிழிந்த பழைய கந்தை துணியை எடுத்துக்கொண்டு வாளி தண்ணியால் இந்த ஜன்னல் கதவுகளையெல்லாம் கழுவி கந்தை துணியால் துடைத்து சாய குவளையில் உள்ள அந்த சாயத்தை கட்டை தூரிகை கொண்டு நான் இன்றைக்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சாயம் அடிக்கிறேன். என்னுடைய அறப்பணி ஓய்வதில்லை, ஓய்ந்தால் இந்த உலகம் இல்லை என்று ஆசிரியர் கூறுகிறார். வீட்டை தொடச்சி சுத்தம் பண்ணுறதில்ல அறப்பணி எங்கே இருக்குது? அறப்பணி எங்கே இருந்து வந்தது? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த பாடலோட முதல் வரியை கொஞ்சம் உருவகப்படுத்தி மாற்றி அமைத்து பாருங்கள். சாளரத்தின் கதவுகள் சட்டம். சாளரத்தின் கதவுகள் இருக்கு இல்லையா, அதுதான் சமூகம். கதவுகள் எப்படி சட்டங்களுக்கு உள்ளே அமைவதை போல, அடங்குவதை போல, இந்த சமூகமானது ஒரு குறிப்பிட்ட சமூக வரையறைக்கு, அதாவது சட்டத்தின் எல்லைகளுக்கு உட்பட்டே அமைகிறது. ஆனாலும் காற்று சாளரத்தின் கதவுகளை உடைப்பது போல வன்முறை ஆங்காங்கே தலை நீட்டி சமூகத்தில் உள்ள அந்த சட்ட திட்டங்களை உடைக்கின்றது. தெரு புழுதிகள் வந்து ஒட்டும் என்பது போல சமுதாயத்தில் நிகழக்கூடிய தீய செயல்களாலும் தீய நெறிகளாலும் சமுதாய சீர்கேடுகள் தொடர்ந்து ஏற்படும். கரையான் மண் வீடு கட்டும். சமூக நல் இயல்புகள் மண் மூடி போக ஆங்காங்கே அவலங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சாளரத்தை துடைத்து கழுவி சுத்தப்படுத்தி சாயம் அடிப்பது போல சமுதாயத்தில் உள்ள சீர்கேடுகளையும் அவலங்களையும் களைந்தெறிய வேண்டும். கரையான் மண் வீடு கட்டும். சமூக நல் இயல்புகள் மண்மூடி சிதைந்து போகும். சாளரத்தை துடைத்து சாயம் அடிப்பது போல சமுதாய சீர்கேட்டுகளையும் அவலங்களையும் களைத்து எறிய வேண்டும். மேலும் தீ நெறிகளையும் தீ சொற்களையும் களைந்து எறிய வேண்டும். புது கொக்கைகள் பொருத்துவது போல மண்மூடி போன சமூக இயல்புகளை, சமூக நல் இயல்புகளை வெளிக்கொணர்ந்து சமூக சீர்கேட்டை தவிர்த்து சமூகத்தை சீர்படுத்தும் பணியான அறப்பணியை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற உட்பொருளை பொதிந்தே இந்த கவிதை அமையப்பெற்றுள்ளது. மக்களிடம் இலக்கியம் ஞான சூன்யமாக போன நிலையிலும், நிகழ்கால சமுதாயம் வலிமை இழந்து இருக்கிறது என்ற நிலையிலும், மதுவின் போதை வசப்பட்டு ஏற்பட்ட மன தடுமாற்றத்தாலும் அதனால் விளையும் தவறான மதிப்பீடு இவையெல்லாம் வேணுகோபாலன் அவர்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தும் சலனங்கள், தாக்குதல்கள் பரிகாச கணைகளாகவும் இவரது கவிதையில் வெளிப்படுகின்றன. காலங்கள் கடந்து போனதால் வயது முதிர்ந்தாலும் உடம்பில் உள்ள வலு குறைந்து போனாலும் அறப்பணிகள் செய்வதில் ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு ஓய்வு எடுத்துக்கொண்டால் இந்த உலகம் இல்லாமல் போய்விடும் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. தமிழ் இலக்கிய உலகில் மறைந்து போன பக்கங்களையும் மறந்து போன மனிதர்களையும் நினைவு கூர்வோம். மனிதம் தழைக்கும். நன்றி.